துணை குடியரசுத் தலைவர் வராரு. அவர் எங்களுக்கு ரொம்ப பரிச்சயமானவர் தான், கோயம்புத்தூருக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர். சிபி ராதாகிருஷ்ணன் அண்ணா வராங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். மோடிஜிக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் ரொம்ப thank பண்றோம். ஏன்னா ஒரு தமிழருக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்து எங்களை எல்லாம் தமிழரை கௌரவ கௌரவப்படுத்தியிருக்காரு மோடிஜி. இப்போ துணை குடியரசுத் தலைவர் வராரு. அதனால நாங்கள் எல்லாருமே இப்போ பாருங்க கூட்டமாக கூடி ஒயிலாட்டம் இந்த மாதிரி நிறைய கலை நிகழ்ச்சி பண்றோம். இன்னொன்று ட்ரைபல் பீப்புள்ஸ் வர வச்சிருக்கோம். அவங்களும் ஜனாதிபதி துணை ஜனாதிபதி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால அவங்களும் வந்திருக்காங்க. நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், மனமகிழ்ச்சியா இருக்கோம். நிறைய இன்னும் நிறைய ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாரு. இன்னைக்கு ஃபுல்லா இங்க கோயம்புத்தூர்ல ஸ்பெண்ட் பண்ணுவாரு. இனி ஏன்னா இதுக்கப்புறம் நாங்க எப்படி பார்ப்போம்னு தெரியாது. அதனால நாங்க ரொம்ப எங்க ரொம்ப சந்தோஷத்துல இருக்கோம்.
நம்ம துணை ஜனாதிபதி அவங்க இன்னைக்கு CPR எங்கள் மண்ணின் மைந்தன் இன்னைக்கு வரப்போறார். அதற்கான சந்தோஷம் எங்க கோவை மாநகர மக்கள் முகத்திலேயே தெரியும். அவங்க வரவேற்பு சிறப்பான திட்டங்கள், அதே போல அவங்களும் மோடிஜியோட சிறப்பான திட்டங்களை கோவை நகருக்கு கொண்டு வந்து சேர்ப்பாருன்னு நம்பிக்கிறேன்.
சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கோயம்புத்தூருக்கு முதல் முறையாக பதவியேற்று வருகிறார். அவரை வரவேற்பதில் நாங்கள் மிகப்பெரிய ப சந்தோஷமாக இருக்கோம். காலையிலேயே பெண்கள் வந்து அதிக அளவில் கூடியிருக்காங்க. பவள கும்மி எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தமிழர்களோட வரவேற்பு முறையில் வரவேற்கிறோம் அவங்கள. அவரை கோயம்புத்தூருக்கு முதல் முதல்ல வரவேற்கிறது, பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் வரவேற்கிறதுல எங்களுக்கு மிக மிக்க மகிழ்ச்சி.
என் பத்மபிரியா, நான் வெள்ளலூர் மண்டல் கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கேன். அடிமட்ட தொண்டரா இருந்து இன்னைக்கு ஒரு பாரதத்தின் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுள்ள அன்பு தலைவர் எங்களுடைய சிபிஐ ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களை வரவேற்க இங்க கிட்டத்தட்ட நூத்தி எட்டு கும்ப மரியாதையுடன் நூத்தி எட்டு மகளிர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக இங்க சிறப்பான வரவேற்பு நாங்க வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கோம். எல்லாம் நான்கு மாவட்டம், கோவை தெற்கு மாவட்டம், கோவை வடக்கு மாவட்டம், நீலகிரி மாவட்டம், மாநகர் மாவட்டம், மொத்த நான்கு மாவட்டங்கள் வந்து நாங்க இங்க சிறப்பான முறையில் ஏற்பாடு. எங்களுடைய அன்பு தலைவரை கொங்கு நாட்டின் சிங்கம் எங்களுடைய சி பி ராதாகிருஷ்ணன் அண்ணன் அண்ணன் அவர்களை வரவேற்க இங்க நாங்க எல்லாரும் குழுமி இருக்கோம்.